செம்மான் மகளைத் திருடும் திருடன், செம்மான் மகளைத் திருடும் திருடன், பொம்மான் முருகன் பிறவான் இறவான், பொம்மான் முருகன் பிறவான் இறவான், சும்மா இரு சொல் அற என்றலுமே, சும்மா இரு சொல் அற என்றலுமே, அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று, முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று, அருள் கொண்டறியார் அறியும் தரமோ, அருள் கொண்டறியார் அறியும் தரமோ, உருவந்தருவந்துளதந்திலதன்று, உருவந்தருவந்துளதந்திலதன்று, இருளன்று ஒளி அன்றென நின்றதுவே, இருளன்று ஒளி அன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று, கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று, உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய், உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய், மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம், மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம், ஐவாய் வழி செல்லும் அவாவினையே, ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து, முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து, உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய், உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய், பொறு புங்கவரும் புவியும் பரவும், பொறு புங்கவரும் புவியும் பரவும், குரு புங்கவயன் குண பஞ்சரனே, குரு புங்கவயன் குண பஞ்சரனே. செம்மான் மகளைத் திருடும் திருடன்.